அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சினிமாவில் இருக்கும் பிரபலங்களின் வாரிசுகள் திரையுலகில் ஈஸியாக என்ட்ரி கொடுப்பார்கள். ஆனால் அப்படி வாரிசு நடிகர் நடிகைகளாக வர விரும்பாமல் வேறு துறையை தேர்ந்தெடுத்து சாதித்த பிரபலங்களின் வாரிசுகளை இப்போது தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல இந்தியாவே திரும்பி பார்க்கிறது. கமலா செல்வராஜ். ஜெமினி கணேசன் மகளான கமலா செல்வராஜ் சென்னையில் மிக பிரபலமான மகப்பேறு மருத்துவர். இவர்தான் முதல் டெஸ்ட் டியூப் பேபியை அறிமுகப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஜெமினி கணேசன் இரண்டாவது மகளான ஜெயா ஸ்ரீதரும் ஒரு மருத்துவர் தான். விஜய் சங்கர். ஜெய்சங்கரின் மகனான விஜய் சங்கர் சென்னையில் ஒரு சிறந்த கண் மருத்துவர். இவர் ஏழைகளுக்கு தன்னுடைய மருத்துவமனையில் இலவசமாக கண் அறுவை சிகிச்சைகளை செய்தவர். இவர் அஜித்தின் நெருங்கிய நண்பரும் கூட. விஜய் சங்கர் ஏழை எளியவர்களுக்காக செய்யும் உதவிக்காக அஜித்தும் தன்னால் முயன்ற உதவிகளை பணமாக அளித்திருக்கிறார். சுதன் ஜெய் நாராயணன். ஹாலிவுட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் முப்பது வருடங்களுக்கு மேலாக நடித்த பிரபல காமெடி நடிகர் தான் சின்னு ஜெயந்த். இவர் நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குனர், தயாரிப்பாளர், பல குரல்களில் பேசும் கலைஞராகவும் புகழ் பெற்றார். இவருடைய மகன் சுதன் ஜெய் நாராயணன் சினிமாவிற்கு வர விரும்பாமல் கலெக்டராக வேண்டும் என்ற கனவுடன் யூபிஎஸ்சி தேர்வெழுதி அகில இந்திய அளவில் எழுபத்தைந்தாவது இடத்தை பெற்று திருப்பூர் சப் கலெக்டராக பணியாற்றுகிறார். பிரபு. எண்பது தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவை கலக்கிய காமெடி நடிகர் செந்திலின் மகன் பிரபு. இவர் தன்னுடைய தந்தையின் அடையாளத்தை வைத்துக்கொண்டு சினிமாவில் வர பிடிக்காமல் பல் மருத்துவரானார். சாலி கிராமத்தில் சிறந்த மரு பல் மருத்துவராக திகழ்கிறார். இவருடைய மனைவியும் ஒரு பல் மருத்துவர் தான். வேதாந்த். தொண்ணூறுகளின் சாக்லேட் பாயாக தமிழ் சினிமாவை கலக்கிய மாதவனின் மகன் வேதாந்த். இவர் ஒரு சிறந்த நீச்சல் வீரர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் விளையாடி ஐந்து தங்கம் இரண்டு வெள்ளி பதக்கத்தை வாங்கி குவித்தார். ஜெய் ஜெயவீனா விஜய். பிரபல குணச்சித்திர நடிகரான தலைவாசல் விஜயின் மகளான இவரும் ஒரு நீச்சல் வீராங்கனை தான். இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பதிமூன்றாவது தெற்காசிய விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்று வெள்ளி பதக்கம் பெற்றார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.